அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 28ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பாக மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கஷ்டம், துன்பம், துயரம் ஆகியவற்றில் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் உங்களுக்கு இந்த 28ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் நீங்கள் இழந்த அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல கடகராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அதே போல கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களுக்கு இந்த 28ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் தன குடும்ப அதிபதியான செவ்வாயும் தைரியஸ்தானத்திற்கு உரிய சுக்கிரனும் ஓரளவு சாதகமாக இருக்கிறாங்க இந்த வாரம் முழுவதுமே. அது மட்டும் இல்லாம செவ்வாயோடு குரு இணைந்து சஞ்சரிப்பதால முயற்சிகள்ல சிறு தடைகள் இருந்தாலும் கூட முடிவில் உங்களுக்கு வெற்றி கிடைத்துவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. பொருளாதார பற்றாக்குறை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. தொழில் வளர்ச்சியில் புதிய முயற்சிகளை நோக்கி நகரக்கூடிய தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பூமி சேர்க்கையும் பொருள் சேர்க்கையும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குதுங்க. இடம், பூமி, வீடு விற்பனையில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து நிம்மதி பிறகுங்க. வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகளும் மகிழ்ச்சியான தருணங்களும் உண்டாகக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்துல உங்களுடைய ராசிநாதன் குரு 3ஆம் இடத்தில் தனாதிபதி செவ்வாயோடு இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. எனவே இந்த வாரத்துல பொருளாதார பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பண வரவு என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. பெரிய அளவிற்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. புதிய முயற்சிகள்லையும் எதிர்பாராததை விட வெற்றிகள் நிறைந்த ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அருள் தரும் ஆலய வழிபாடுகளை மேற்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீங்க.
ஜென்மத்தில் ராகு இருப்பதால் பயணங்கள் அதிகரிக்குங்க. இந்த பயணங்களால் உங்களுக்கு ஆதாயமே அதிகம் உண்டு என்பதையும் ராகுவினுடைய நிலை தெளிவுபடுத்துது. தொழில் வளர்ச்சியில் புதியவர்கள் வந்து இணைவாங்க. சப்தமஸ்தானத்தில் கேது இருப்பதால் வாழ்க்கை துணை வழியே விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரிக்கிறாங்க. வெற்றிகள் ஸ்தானத்தில் ராசிநாதன் குருவோடு தன பாக்கியாதிபதி செவ்வாய் இணைந்து சஞ்சரிப்பதால் குரு மங்கள யோகம் ஏற்படுதுங்க. இதனால் பூமி சேர்க்கையும் பொருள் சேர்க்கையும் ஏற்பட புதிய வாய்ப்புகள், புதிய வழிகளை கையாள்வீங்க. விலகிச் சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணையக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. உடன்பிறப்புகளுக்கோ அல்லது அவர்களின் இல்லங்களுக்கோ நடைபெறும் சுப காரியங்களை முன்னின்று நடத்தி வைத்து மகிழ்ச்சி காண இருக்கீங்க. இடம் பூமி விற்பனையால் லாபம் உண்டு. படித்து முடித்த பிள்ளைகளுக்கு வேலை கிடைத்து அதன் மூலம் உதிரி வருமானங்கள் வரலாங்க. ரெட்டிப்பு வருமானம் வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருப்பதால குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. மீனராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசி 4, 7 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்தில் மிகுந்த நன்மைகள் கிடைக்குங்க. கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகங்கள் வலிமை இழக்கும் பொழுது யோகம் செய்யுங்க. எனவே இக்காலத்தில் கல்யாண கனவுகள் நனவாக இருக்குது. அதனால் அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. பெற்றோரினுடைய மணிவிழா, பவள விழா போன்றவை நடைபெற எடுத்த முயற்சிகள் கை கொடுங்க. அதே போல இந்த காலகட்டங்கள்ல இருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்பட இருக்கீங்க. படித்து முடித்த வாழ்க்கை துணைக்கு இப்பொழுது வேலை கிடைக்க இருக்குது. இதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு வருமானம் நிறைந்த ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்திற்காகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு சுக்கிரன் செல்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன் அஷ்டமாதிபதி. 6ஆம் இடத்திற்கு வரும்போது கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கு ஏற்ப திடீர் மாற்றங்கள் நல்ல விதமாக அமையுங்க. வருமானம் உயருங்க. கடன் பாக்கிகள் வந்து சேருங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய கை ஓங்குங்க. அது மட்டும் இல்லாம தலைமை பொறுப்புகள் தானாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. தங்கம், வெள்ளி போன்றவற்றில் முதலீடு செய்வீங்க. தன்னிச்சையாக இயங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. சென்ற மாதத்தில் ஏற்பட்ட இழப்புகளை ஈடு செய்ய எடுத்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. மீனராசினியர்களை பொறுத்தவரை பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெறுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு பயணங்களால் பலன் கிடைக்க இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலுங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி உண்டுங்க. அதே போல பெண்மணிகளுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்பட இருக்கு. கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகுங்க. இதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாகவே இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான கும்பராசியில் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசியை பொறுத்தவரை லாபதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் விளங்குபவர் சனி பகவான். அவர் வக்ரம் பெறும் இந்த நேரத்தில் எவ்வளவு வரவு வந்தாலும் உடனுக்குடன் செலவாகி விடுங்க. சேமிக்க இயலவில்லையே என்று கவலைப்படக்கூடிய அளவிற்கு அவ்வளவு செலவுகள் ஏதாவது ஒரு வகையில் இருந்து கொண்டே இருக்குங்க. உங்களுடைய பயணங்கள் பலன் தருவதாக அமையாது. அந்த பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று நினைத்தாலும் கூட அவற்றையும் தடை செய்ய முடியாதுங்க. வெளிநாடு சென்றவர்கள் வேலை கிடைக்காமல் தாய்நாடு திரும்ப வேண்டிய நிலை கூட ஏற்படலாங்க. அதனால் வேலை கிடைத்த பிறகு இங்கிருந்து செல்வது மிக மிக நல்லது. உறவினர்களுக்கு செய்யும் நன்மையும் கூட தீமையாக தெரியலாங்க. மற்றவர்களை நம்பி எந்த பொறுப்பும் ஒப்படைக்க இயலாது. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்காதுங்க. மேலதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்குங்க. தொழிலில் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காது. இரவு பகலாக பாடுபட்டும் எதுவும் மிச்சமில்லையே என்று கவலைப்படுவீங்க. இது போன்ற நேரங்கள்ல நிதானத்தை கடைபிடிப்பதோடு சனி கவசம் பாடி சனி பகவானை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்துங்க. மேலும் மீனராசினியர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உடல் நலனில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. கற்பனையான கவலைகள் மனதில் வளர்த்து கொள்ள வேண்டாங்க. சுபகாரிய தடைகள் உண்டு என்பதால் இப்பொழுது எல்லா காரியங்களையும் சற்று ஆற போடுங்க. உடல் ஆரோக்கியத்திலும் மன ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்பட வேணாம். குறிப்பா தொழில் மற்றும் வியாபார சம்பந்தமான முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல அனுபவஸ்தர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பள்ளிக்கொண்ட பெருமாள் கோவிலை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தரிசனம் செய்யுங்க. பௌர்ணமி விரதத்தை கடைபிடியுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.